G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. இந்த பகுதியில சில அபூர்வமான பாடல்களை பத்தின பதிவை பார்க்க போறோம். ஏன் அது அபூர்வமான பாடலா நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அதுல அந்த பொருளே வித்தியாசமா இருக்கும். இறை மேல உள்ள அன்பை வந்து அவ்வளவு மிகுதியா வெளிப்படுத்தியிருப்பாங்க. இப்ப நம்ம பார்க்க போறதும் சிவபெருமானை பத்தின ஒரு பாடல் தான். அந்த பாடல்ல அவர் பாடும்போது பாடுறாரு பாருங்க. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார் கொலோ சதுரர், சங்கரார் கொலோ சதுரர், அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றென்பால், சிந்தையே கோவில் கொண்ட எம்பெருமான், சிந்தையே கோவில் கொண்ட எம்பெருமான் Tiruperumdurai உரை Sivan ஏ, எந்தையே ஈசா, எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கிலன் ஓர் கைமாறே. ஒரு எளிய தெய்வம் சிவபெருமான். அந்த எளிய தெய்வத்துக்கிட்ட ஒருத்தர் வந்து சேலஞ்சே பண்றார். உன்னை விட நான் புத்திசாலின்றார். தந்தது உன் தன்னை, சிவபெருமான் தன்னை கொடுத்துட்டானா இவர்கிட்ட. இவர் இவருடைய இருப்பை வந்து, அதாவது இவரை வந்து சிவபெருமான் கிட்ட இவர் கொடுத்துட்டாராம். இப்ப ரெண்டு பேர்ல யாரு புத்திசாலி?
சதுரன்ற வார்த்தைக்கு அறிவாளி அல்லது புத்திசாலின்னு பொருள். இந்த சதுரன்ற வார்த்தையிலிருந்து தான் சதுரங்கம் அப்படின்ற இந்த விளையாட்டோட பேரே பிறந்தது.
விலை மதிப்பில்லாத ஒரு பொருளை குறைச்சலான விலை கொடுத்து வாங்கினவங்க புத்திசாலி தானே பார்ப்போம். அந்த அடிப்படையில சொல்றாரு, நான் உன்னதமான பொருள் கிடையாது, ஆனா உன்னதமான ஒரு பொருளை நான் வாங்கிட்டேன், என்னை கொடுத்து உன்னை நான் வாங்கிட்டேன் அப்படின்னு மகிழ்ச்சிகரமா பாடுறாரு. அவர் வேற யாரும் இல்லைங்க, மாணிக்கவாசகர். ஏன்னா அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன், அதாவது முடிவே இல்லாத ஆனந்தத்தை உங்ககிட்ட இருந்து நான் வாங்கிட்டேன். நம்ம கிட்ட இருந்து என்னங்க வாங்க முடியும்? நம்மளுடைய கவலை, துக்கம், நம்மளுடைய சோகம், நம்மளுடைய கொஞ்சோண்டு பக்தி, இதை தானங்க வாங்க முடியும். அதைத்தான் அவரும் சொல்றாரு. நான் கொஞ்சம்தான் பக்தி காட்டினேன், என்ன நீ வாங்கிக்கிட்ட, உன்னையே நீ எனக்கு கொடுத்துட்ட. ஏன்னா நீ வந்து முடிவே இல்லாத ஒரு ஆனந்தத்தை கொண்டவன். இப்போ முடிவே இல்லாத அந்தம் ஒன்றில்லா, அந்தம்னா முடிவு, முடிவே இல்லாத ஆனந்தத்தை நான் பெற்றுட்டேன். சிந்தையே கோவில் கொண்ட எம்பெருமான், அதாவது என்னுடைய சிந்தையையே கோவிலா நீ மாத்திட்ட. கோவிலா மாத்தி அந்த கோவிலுக்குள்ளார எழுந்தருள்ன பெருமானா நீ நிக்கிற. சிந்தையே கோவில் கொண்ட எம்பெருமான் Tiruperumdurai உரையிற Sivan ஏ, எந்தையே ஈசா, என்னுடைய தந்தை நீ, எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டா, என்னுடைய உடலையே நீ வந்து நீ இருக்கிற இருப்பா மாத்திட்ட. நான் இதுக்கு என்ன கைமாறு செய்வேன்? ஓ, இறைவன் கிட்ட ஒரு பக்தன் மிக எளிமையா பேச முடியும்னா அது வந்து சிவபெருமான்ற இறைவன் கிட்ட தான். அதனாலதான் சிவபெருமான்கிட்டயே அவர் கேள்வி கேட்கிறார், உன்னை நீ எனக்கு கொடுத்துட்ட, என்ன நீ எடுத்துக்கிட்ட, இதுல யாரு புத்திசாலி அப்படின்னு. இப்படிப்பட்ட பாடல் thiruvasagam த்துல மாணிக்கவாசகர் எழுதியிருக்கார். அழுகை தமிழ்னே பேரு. thiruvasagam படிப்போம், பெருமை பெறுவோம். சிவாய நம.